ஊட்டியை அடுத்த அதிகரட்டி கிராமத்திலிருந்து ஊட்டி மற்றும் குன்னூர் இடையே பேருந்து போக்குவரத்தை அரசு கொறடா ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். பின்னர் மஞ்சூரில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு முதல்வர் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. சுமார் ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் அரசின் நலத்திட்டங்கள் குறித்து மக்களிடம் எடுத்து கூறினார். விழாவில் தி.மு.க மாவட்ட செயலாளர் கே எம் ராஜு, திரு போஜன், திரு குமார், திரு வீரபத்ரன் உட்பட தி.மு.க முக்கிய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
விடியல் திட்டத்தின் மூலமாக
இதற்கான ஏற்பாடுகளை திரு பரமசிவம் மற்றும் பாபு ஆகியோர் செய்தனர்.
இன்று சற்று அறுபது லட்சம் பேர் இந்த வடியல் பயணத்தில் பயன்பெற்றுள்ளார்கள். அதில் குன்னூர் டு உதகை சென்ற அதிகரட்டி பேருந்தை இன்று குன்னூர் டு அதிகரட்டி, குன்னூர் டு உதகை சென்றதை குன்னூர் டு அதிகரட்டி, ஊட்டியிலிருந்து குன்னூர் சென்றதை அதிகரட்டி டு ஊட்டின்னு சொல்லி ரெண்டா பிரிச்ச காரணத்தினால இதுவரை இந்த பகுதியில் பயன்படாமல் இருந்த பெண்கள் இன்று முதல் இந்த விடியல் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று அவர் இலவச பயணத்தை மேற்கொள்வார்கள் என்பதை தெரிவித்துக்கிறேன். மக்களின் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த முதலமைச்சரிடத்தில் சொல்லி, அந்த துறை அமைச்சரிடத்தில் சொல்லி இந்த இது ஏற்பாடு பண்ணிருக்கு. துறை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள்.
மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் அண்ணன் பரமேஷ்குமார் அவர்களே, நீலகிரி மாவட்ட மாவட்ட அவைத்தலைவர் அவைத்தலைவர் மாவட்ட பிரதிநிதிகளே, உதய தெற்கொன்றிய நிர்வாகிகளே மற்றும் இக்கூட்டத்திற்கு வீரபத்ரன் அவர்களே, உதயதேவன் அவர்களே, செல்வம் அவர்களே, குன்னூர் ஒன்றிய செயலர் பிரேம் அவர்களே, பொதுக்குழு காடி அவர்களே, கழக பேச்சாளர் மதிவண்ணன் அவர்களே மற்றும் இச்சுற்று வட்டாரத்தில் தெற்கு ஒன்றியத்துக்கு வருகை தந்துள்ள விளையாட்டு மேம்பாட்டு அணியின் விழாவிற்கு வந்துள்ள அனைவரும் வரு.
பரமேஸ்குமார் அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது. கே சண்முகம், திலீப் குமார், தமிழ்வாணி, அருமை தம்பி வினோத்குமார் அவர்களையும்.
அங்க ஒன்றிய அரசு ஒரு காசு கொடுக்கல. ஆனால் கையில் காசு இல்லாத போது கூட முதலமைச்சராக பதவியேற்ற உடனே.
அங்கே பாருங்க, தயவு செஞ்சு முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வர வேண்டாம்.
அருமை சகோதரர்களே, வந்திருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் டோக்கனை கொடுத்து விட்டு பொருள் வாங்கி சென்றால் அனைவருக்குமே டோக்கன் கொடுத்த அனைவருக்கும் இங்கே நல உதவிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இல்லை என்கிற எண்ணமே இல்லாத அடிப்படையில் ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.